இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் முதலிலே வணக்கம். 2.5 ஆண்டுகளாக காணொளி வழியாக நடத்தக்கூடிய இந்த கருத்தரங்கு தமிழவனுடைய புனைவுகளையும் அவருடைய விமர்சன கட்டுரைகளையும் அவர் என்று எழுதத் தொடங்கினாரோ அன்றிலிருந்து இன்று வரை அவற்றையெல்லாம் நாம் பேசுபொருளாக ஆக்கி விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பேசுபொருளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்று பியர் மேஷரி என்பவருடைய ஒரு முக்கியமான சிந்தனை புலம், படைப்பு, உற்பத்தி, அந்நியமாதல் என்கின்ற ஒன்று. ஆக இந்த காணொளி கருத்தரங்கிற்கு பங்கேற்க வந்திருக்கக்கூடிய மட்டக்களப்பு யுவராஜா அவர்களையும் பேராசிரியர்கள் மோகனா ராஜா அவர்களையும் மதிதா இந்து கல்லூரியினுடைய ஆங்கில துறைத் தலைவராயிருந்து பணி நிறைவு பெற்ற பேராசிரியர் காந்திமதிநாதன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு வகையாலும் உதவக்கூடிய சிவா அவர்களையும் முதலிலே நான் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். வழக்கமாக சிறுகதைகளாகவோ நாவல்களாகவோ இருந்தால் அவற்றை பற்றிய தன் மனப்பதிவுகளை பகிர்ந்து கொள்வது எல்லோருக்கும் சுலபம்தான். ஆனாலும் இந்த மாதிரியான கோட்பாடுகளோடு இணைந்து செல்லக்கூடிய, ஆனால் முக்கியமாக விவாதிக்கக்கூடிய பொருள்கள் என்று சொல்கிற பொழுது அந்த பேசுபொருள் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு அவற்றை குறித்த நம்முடைய வாசக பயணத்தையும் மேலெடுத்துச் செல்வோமேயானால் பேசுபொருளை இன்னும் விரிவாக ஆக்கிக்கொள்ள முடியும். அந்த வகையிலே பேசுபொருளாக அமைந்திருக்கக்கூடிய ஒன்று படைப்பு, உற்பத்தி, அந்நியமாதல் என்கின்ற ஒன்று. இதனை இந்த தியரி ஆஃப் லிட்டரரி ப்ரொடக்ஷன் என்று சொல்லக்கூடிய முதலிலே பிரெஞ்சு மொழியிலேயும் பின்னர் ஆங்கிலத்திலேயும் அந்த நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய பிரெஞ்சு தத்துவவாதி பியர் மேஷரி அவர்களுடைய கருத்தைத்தான் இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கின்றோம். பியர் மேஷரி அவர்கள் லூயிஸ் அல்தூசருடைய முன்னாள் மாணவர். அவருடைய பல்வேறு விதமான மார்க்சோடு தொடர்புடைய கருத்துக்களை எல்லாம் மேலெடுத்து வளர்த்தவர் என்கின்ற ஒரு சிறிய அறிமுகம் நமக்கு போதும். இந்த நேரத்தில் இந்த படைப்பு, உற்பத்தி, அந்நியமாதல் என்கின்ற ஒன்றை சொல்கிற பொழுது நம் உயர்கல்வி புலத்தை சார்ந்திருக்கக்கூடிய PhD பண்ணும் ஆய்வு மாணவர்கள் இந்த மாதிரியான பல துறைகளை தொடர்புபடுத்தி தங்களுடைய ஆய்வு தலைப்புகளை விரிவாக நடைமுறைப்படுத்துவார்களா என்கின்ற ஒரு எண்ணமும் நமக்கு ஏற்படுகின்றது. ஏனென்றால் நம்முடைய ஆய்வுகள் எல்லாமே ஒன்றை பின்பற்றி தொடர்ந்து அடுத்து ஒரு 10-15 தலைப்புகள் உருவாகிவிடும். உதாரணமாக திரிகூடராசப்ப கவிராயருடைய குற்றால குறவஞ்சி ஒரு அறிமுகம் என்று சொன்னால் அடுத்தாலே வரக்கூடிய ஒரு PhD ஆய்வு தலைப்பு பெத்லஹேம் குறவஞ்சி ஒரு ஆய்வு என்கின்ற நிலையிலே தான் சென்று கொண்டிருக்கும். ஆக வெறுமனே இலக்கியத்தை மட்டுமே பின்புலமாக கொண்டு ஆய்வு செய்கின்ற ஒரு மனோநிலை, ஒரு மனோபாவம் கல்விப்புலத்திலே ஒரு சாராரிடம் இருப்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கு காரணம் என்ன என்று நாம் யோசிக்கின்ற பொழுது ஆய்வு மாணவர்கள் மட்டுமல்ல முக்கிய பொறுப்பு, அந்த ஆய்வு மாணவர்களுக்கு நெறியாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் அது குறித்த ஆய்வு குறித்த மேலெடுத்து எவ்வாறெல்லாம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு வரலாற்று கண்ணோட்டமுடையவர்களாக இருக்க வேண்டும். அதுவும் நம்முடைய தமிழ் கல்வி புலத்திலே மிகவும் குறைவுதான். ஏனென்று சொன்னால் இந்த உற்பத்தி அந்நியமாதல் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை தாஸ் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய மூலதன நூலை எழுதிய மார்க்சினுடைய சிந்தனையிலே ஏற்பட்ட ஒன்று. அந்த உற்பத்தி அந்நியமாதல் என்று பொருளாதாரத்தோடும் சமூகவியலோடும் தொடர்புடைய ஒரு தலைப்பை பியர் மேஷரி என்ன செய்கிறார் என்று சொன்னால் இலக்கிய படைப்புக்கு கொண்டு இழுத்து வருகிறார். ஆக இலக்கிய படைப்பிலேயும் இந்த அது வெறுமனே உற்பத்தி பொருளாக மதவாதிகளுடைய கைகளிலே இருந்து விடுபட்டு மார்க்சினுடைய கையிலே வருகிற பொழுது என்னென்ன மாதிரியான ஒரு வளர்ச்சி நிலையை அடைகிறது என்பதையெல்லாம் பியர் மேஷரி இந்த கட்டுரையிலே நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆக பொருளாதாரம் சமூகவியலோடு தொடர்புடைய ஒரு பேசுபொருளை இலக்கிய படைப்பிற்கும் அவர் கொண்டு வருகின்றார். இதே சமயத்தில் எனக்கு மௌனியினுடைய படைப்புகளை அவர் எழுதிய அந்த நோட்டு புத்தகத்திலே சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ரதவீதியும் மேல ரதவீதியும் சந்திக்கக்கூடிய இடத்திலே தான் அவருடைய வீடு. படிக்கக்கூடிய 1968களிலே சிதம்பரத்திலே அவரை போய் சந்திப்பது வழக்கம். அப்படி சந்திக்கக்கூடிய காலகட்டத்திலே அவர் தன்னுடைய கதைகளை எழுதியிருக்கக்கூடிய அந்த ஒரு கொயர் நோட்டு புத்தகத்தை எங்களிடம் காண்பிப்பார். அதிலே பார்த்தால் 20 வரிகள் இருந்தால் ஒரு 10 வரிகளிலே ஒரு அடித்தலும் திருத்தலுமாக இருக்கும். அந்த அடித்தல் திருத்தல் என்பதை இப்பொழுது நான் யோசித்து பார்க்கிற பொழுது, ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடியவன் தன்னுடைய உற்பத்தி பொருளிலே எவ்வளவு தூரம் ஒரு பரிபூர்ணம் இருக்க வேண்டும் என்று நினைப்பானோ, அதை ஒரு கலை அம்சத்தோடு ஒரு உற்பத்தி பொருளை செய்ய வேண்டும் என்று நினைப்பானோ, அதே தன்மைதான் மௌனியினுடைய அந்த நோட்டு புத்தகத்தின் மூலமாகவும் இப்பொழுது நான் பெற்றதாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அதே சமயத்தில் புதுமை பித்தனையும் நாம் மிகவும் சிலாகிக்கின்றோம், பாராட்டுகின்றோம். புதுமை பித்தன் தன்னுடைய கதைகளை பற்றி சொல்கிற பொழுது, என்னுடைய படைப்புகள் என்று சொல்லக்கூடியவை இந்த விமர்சகர் என்கிற கைகளிலே அகப்படாத ஒரு பிரம்மாவை படைத்த அந்த சிருஷ்டிகள் என்று குறிப்பிடுவார். எப்படி பிரம்மாவினுடைய படைப்புகள் எல்லாருடைய கையிலேயும் அகப்பட முடியாதோ, அதுபோலவே தன்னுடைய படைப்புகளும் விமர்சகருடைய கைகளிலே சிக்கிக்கொள்ள முடியாதவை என்று ஒரு தன்னுடைய கதைகளை தானே பாராட்டிக் கொள்ளக்கூடிய விதத்திலே சொல்லுவார். இந்த இடத்திலே தான் நான் மௌனியையும் புதுமைப்பித்தனையும் ஓரளவுக்கு இணைத்து பார்க்கின்றேன். மௌனியிடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சிறுகதைகள் எல்லாமே ஒரு உற்பத்தி பொருள்தான். அந்த உற்பத்தி பொருளை மேலும் மேலும் ஒரு பரிபூர்ணமாக பூரணத்துவம் அடைய வேண்டும் என்கின்ற முயற்சியையும், ஆனால் அதே சமயத்தில் அது ஒரு முழுமை அடையாத ஒரு தன்மையை எப்படி பிறக்கின்றதோ அதே மாதிரி பதிப்பகத்திற்கோ அல்லது இதழ்களுக்கோ அனுப்பிவிடக்கூடிய தன்மை புதுமைப்பித்தனிடம் இருப்பதையும் பார்க்கிற பொழுது, அந்த உற்பத்தி பொருள் என்பதிலே மௌனி எவ்வளவு மேலாக இருக்கிறார், புதுமைப்பித்தன் அதை உற்பத்தி பொருளாக காணாமல் வெறும் ஒரு படைப்பாகவே காண்கின்றார்.
இந்த இடத்திலே தான் இரண்டு பேரையும் ஒப்பிடுகிற பொழுது எனக்கு புதுமை பித்தன் சொன்ன ஒன்று, அவர் சிறுகதைகள் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு திருமூலர் போன்றவர், எனக்கே திருமூலர் போன்றவர் தான் என்று உன் சொன்ன ஒரு கருத்தும் என்னுடைய நெஞ்சிலே நினைவிற்கு வருகிறது. ஆகவே இந்த கட்டுரையை படிக்கின்ற பொழுது வாசகனாகிய என்னுடைய மனதிலே எழுந்த முதல் சிந்தனை, மௌனி தன்னுடைய சிறுகதைகளை உற்பத்தி பொருளாகத்தான் பார்த்தார். ஆனால் புதுமை பித்தன் தன்னுடைய படைப்புகளை, சிறுகதைகளை ஒரு படைப்பாக, அதாவது மதவாதிகள் சொல்லக்கூடிய ஒரு தெய்வாம்சம் பொருந்தி இருக்கக்கூடிய தன்மையுடையதாகத்தான் அவர் பார்த்தார் என்கின்ற பொழுது இரண்டு பேர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடை நாம் கண்டறிய முடியும். இதை நான் புதுமைப்பித்தனை குறைத்து சொல்வதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஆனால் உற்பத்தி பொருள் என்கின்ற ஒரு அளவுகோலை பார்த்துகிற பொழுது மௌனி மேலே சென்று விடுகிறார், புதுமைப்பித்தன் அதற்கு அடுத்த நிலையிலே தான் இருக்கின்றார். இது புதுமைப்பித்தன் மேல் வைக்கக்கூடிய என்னுடைய விமர்சனம்தான். இதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளவும் செய்யலாம், மறுத்துக்கொள்ளவும் செய்யலாம். சரி, இருக்கட்டும். இப்பொழுது மூன்றாவதாக இந்த பேசுபொருளாகிய கட்டுரையை படிக்கின்ற பொழுது நாம் மனிதாபிமானம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த மனிதாபிமானம் என்று சொல்லக்கூடியது மனிதனை முதன்மையாக கருதக்கூடிய அரிஸ்டாட்டில் வைக்கக்கூடிய அந்த சிந்தனையிலிருந்து புறப்பட்ட ஒன்று. இது பூர்சுவாக்கள் அதிகமாக கையாள்வார்கள். ஆகவே மனிதாபிமானம், பூர்சுவா, மனிதனை மேம்படுத்துவது, அது அரிஸ்டாட்டிலுடைய தத்துவம் என்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். இப்போ நமக்கு அடுத்ததாக என்ன ஒரு கேள்வி வருகின்றது என்று சொன்னால், பூர்சுவாக்கள் மனிதாபிமானம் என்று சொல்கிற பொழுது மனிதனை ஒரு வட்டச்சுற்றாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். மனிதன் இப்பொழுது மாறி இருந்தாலும் இந்த மாறி இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து மீண்டும் ஒரு வட்டமாக வந்து தன்னுடைய பழைய நிலைக்கு வருவான். ஆகவே மனிதனை மாறாத தன்மையுடையவனாகத்தான் இந்த மனிதனை மனிதன் எழுதுகிறான். மனிதனை மனிதனாக காண்பதோடு மட்டுமல்லாமல் படைப்பு செய்யக்கூடிய இறைவனாகவும் காணக்கூடிய தன்மை இந்த மனிதாபிமானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே நாம் பெறுகின்றோம். இப்ப நமக்கு அடுத்தால இந்த கட்டுரையில வரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பூர்சுவாக்கள், அரிஸ்டாட்டில், மனிதன், அதற்கு பின்னாலே வரக்கூடிய இந்த மதவாதிகள் சொல்லக்கூடிய கருத்து. மதவாதிகள் எல்லாவற்றையுமே படைப்புகளாகத்தான் பார்ப்பார்கள். இறைவன் இந்த உலகத்திலே படைப்பாக பார்க்கிற பொழுது மனித உயிர்கள், அதில் இருக்கக்கூடிய இறைவன் படைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்குமே நாம் என்ன செய்ய முடியாது, அதனுடைய உண்மையை கண்டறியக்கூடிய தன்மைக்கு 20ஆம் நூற்றாண்டிற்கு பின்னாலே வேண்டுமானாலும் போய்கொண்டிருக்கலாம். ஆரம்பத்திலே பார்த்தோமானால் ஒரு விதமான மாயத்தன்மையைத்தான் நாம பார்க்கின்றோம். இன்றைக்கும் இறை நம்பிக்கை உள்ளவரிடத்து ஏன் இது இந்த மாதிரியாக நடந்து கொண்டிருக்கின்றது, இதற்கு ஏதாவது அறிவியல் பூர்வமான விளக்கங்களை உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டால் இவன் குதர்க்கவாதம் பேசுகின்றான் என்று சொல்லை நம்மை மறுதளித்து விடுவார்களே ஒழிய, ஒரு மனிதன் அல்லது ஒரு மதவாதி சொல்லக்கூடிய கருத்துக்களை விட்டுவிட்டு இந்த படைப்பை ஒரு உற்பத்தி பொருளாக பார்க்கக்கூடியவன் சொல்லக்கூடிய பதில் மாதிரி நாம சொல்ல முடியாது. ஆக படைப்பு என்று சொல்லக்கூடிய இலக்கியத்தை ஒரு பிரம்மாவினுடைய பொருளாக கருதாமல் ஒரு தொழிலாளி பண்ணக்கூடிய உற்பத்தி பொருளாக பார்ப்பது என்பதுதான் இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்ப உற்பத்தி பொருள் என்று சொல்கிற பொழுது இந்த உற்பத்தி தளங்களையும் உற்பத்தி கருவிகளையும் உடையவனாக ஒருவன் இருக்கின்றான். இந்த உற்பத்தி தளங்களையும் உற்பத்தி கருவிகளையும் உடையவனாக இருக்கக்கூடியவனிடத்து அவனுடைய உடைமைகளை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய உடல் உழைப்பும் மூளை வலிமையும் இரண்டையும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளி அவனிடத்து வேலை செய்கின்றான். இந்த உற்பத்தி கருவிகளையும் உற்பத்தி தளங்களையும் உடைமையாக இருக்கக்கூடியவன் என்ன மாதிரி செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றானோ அதற்கு வடிவமைத்து கொடுக்கக்கூடியவனாக இந்த தொழிலாளி. ஒரு துணி நெய்தல் என்று சொன்னால் அந்த துணியினுடைய என்ன விதமான நிறங்களுடைய இழைகள் எல்லாம் போகும், அதில் என்னென்ன மாதிரியான டிசைன்கள் வரும் என்பதையெல்லாம் அவர்கள் போட்டு காண்பித்த பின்னாலேதான் அந்த தொழிலாளியானவன் செய்ய தொடங்குவான். தன்னுடைய தொழில் மூலமாக பெற்றிருக்கக்கூடிய அந்த உற்பத்தி பொருளிலே பின்னால் அவன் எந்த விதமான உரிமையும் கோர முடியாது. அந்த பொருளினுடைய விலையை நிர்ணயிப்பதோ அல்லது அந்த பொருள் தனக்கு கொஞ்சம் வேண்டும் என்று கேட்டாலோ அந்த முதலாளி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. இப்படி தொழிலாளி தான் உற்பத்தி பண்ணிய பொருளின் மேல் ஒரு உரிமை கோர முடியாத சந்தர்ப்பத்திலே அவன் என்னவாக மாறிவிடுகிறான் என்று சொன்னால் அவன் தனிமைப்படுத்தப்படுகிறான், ஒரு சோகமாக சோர்வான நிலையிலே போய்விடுகிறான். இந்த மதவாதிகள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், இப்படி அந்த தொழிலாளியானவன் சோகமாக சோர்வாக போகிறான் என்று சொன்னால் அது அவனுடைய கர்மாவினுடைய இயல்புதான்.
அவன் அப்படித்தான் இருப்பான் என்று அவர்கள் எளிதாக மறுதளித்து விடுவார்கள். ஆனால் இந்த சோகத்திலே சோர்விலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிலாளி தான் இவ்வாறு ஆனதற்கு காரணம் என்று இவனை மாதிரி பலரும் சேர்ந்து சிந்திக்கிற பொழுது அவர்கள் என்னவாக மாறிவிடுகிறார்கள்? இந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கான ஒரு பெரிய குழுக்களாக தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள். இந்த மாதிரியாக அந்நியப்படுதல் என்று சொல்லக்கூடிய ஒன்றை ஒரு சமூகமாக இருக்கலாம், அல்லது ஒரு குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கலாம். எந்த இடங்களிலேயும் இந்த அந்நியப்படுதல் என்கின்ற ஒன்றானது இருக்கின்றது. நீங்கள் சம்பாலா என்று சொல்லக்கூடிய நாவலிலே நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், அந்த இளமையாக இருக்கக்கூடிய ஹிட்லர் முதலிலே அவன் குடும்பத்திலே அந்நியப்பட்டு போனவனாக இருக்கின்றான். அவன் கல்வி நிலையத்திற்கு செல்கிற பொழுது கல்வி நிலையத்திலேயும் அவன் அந்நியப்படுத்தப்பட்டவனாக மாறுகிறான். அதுபோலவே பின்னாலே அவன் அரசியல்வாதியாக மாறுகிற போதும் அந்நியப்பட்டவனாக மாறிவிடுகிறான். ஆனால் இந்த அந்நியப்படுத்தப்படுதல் என்கின்ற ஒன்றை அவன் என்ன செய்து கொள்கிறான் என்று சொன்னால், அதை ஏற்றுக்கொண்டு தன்னால் இயன்ற அளவில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா என்று யோசிக்க ஆரம்பிக்கிறான். இங்கேதான் மதவாதிகளுக்கும் இந்த உற்பத்தி பண்ணக்கூடிய உற்பத்தி பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிலாளியாக இருக்கக்கூடிய அவன் செல்லக்கூடிய அந்நியமாதலுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நாம பார்க்கின்றோம். இந்த இடத்திலே இன்னொரு ஒரு குறிப்பையும் நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். 1980கள் வாக்கிலே வெங்கட்சாமிநாதன் என்கின்ற ஒரு இலக்கிய விமர்சகர் யாத்ரா என்று சொல்லக்கூடிய ராஜபாளையத்திலே இருந்து வரக்கூடிய பத்திரிகையிலே ஒரு கட்டுரை நிறைய எழுதியிருப்பார். அதிலே அவர் மிக அதிகமாக வலியுறுத்தக்கூடிய ஒன்று உள்ளொளி என்று சொல்லக்கூடிய ஒன்று. பாலையும் வாழையும் என்று சொல்லக்கூடிய நூலிலேயும் இந்த உள்ளொளி பற்றிய, அதாவது ஒருவருடைய மேதமை, பாரதியாரோ கம்பனோ ஒரு கவிஞனாக இன்றைக்கு உருவெடுக்கிறான் என்று சொன்னால் அது சமுதாயத்தினால் வந்த விளைவு என்று சொல்லாமல் அந்த தனிப்பட்ட இரண்டு கவிஞருடைய மேதமைத்தன்மைதான் என்று வெங்கட்சாமிநாதன் அவர்கள் அந்த நூல் முழுவதுமாகவே எல்லா துறை சார்ந்திருக்கக்கூடிய நிபுணர்களை பற்றியும் பேசுவார். இந்த உள்ளொளி என்று சொல்லக்கூடிய ஒன்றை, உள்வட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை மறுத்துத்தான் ஜனகப்பிரியா என்று சொல்லக்கூடிய வத்திராயிருப்பை சார்ந்த என்னுடைய நண்பர் இலக்கிய வெளிவட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையையும் கொண்டு வந்தார். ஆகவே வெங்கட்சாமிநாதன் வைக்கக்கூடிய உள்ளொளி, மேதமைத்தனம் இவற்றையெல்லாம் மறுதளிக்கக்கூடிய விதத்திலேயும் இந்த கட்டுரையானது நமக்கு அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த கட்டுரை இரண்டு பக்க அளவிலே இருந்தாலும் கூட 1970களிலே இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் வரையும் கல்வித்துறையாகட்டும் அல்லது சிறுபத்திரிகை துறையாகட்டும் அவை என்னென்ன மாதிரியாக கையாண்டு கொண்டிருக்கின்றன என்கின்ற பல்வேறு விதமான சிந்தனைகளை எல்லாம் இந்த கட்டுரையானது வாசகனாகிய எனக்கு கொண்டு வந்து தருகின்றது. நாம இன்னும் நான் அதிகமாக அழுத்தி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்று சொன்னால், பொருளாதாரத்திலே மிக முக்கிய காரணியாக இருக்கக்கூடிய இந்த அந்நியமாதல் என்று சொல்லக்கூடிய ஒன்றை படைப்போடு தொடர்புபடுத்தி பியர் மேஷரி எவ்வாறு ஒரு புதிய சிந்தனை போக்கை ஏற்படுத்துகிறாரோ அது போலவே PhD தமிழிலே பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆய்வாளர்களும், அது பொருளாதாரத்துறையாக இருந்தாலும் சரிதான், இனவரவியல் துறையாக இருந்தாலும் சரிதான், அல்லது அமைப்பியல் பின்னமைப்பியல் துறையாக இருந்தாலும் சரிதான், எல்லாவற்றையும் இணைத்து அவற்றிலிருந்து ஒரு பொது மாதிரியான சட்டம் ஒன்றை ஏற்படுத்தி நம்முடைய ஆய்வை மேலும் மேலும் முன்னேற்றமான பாதையிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அளவிலே அது பற்றிய சிறிய குறிப்புகளை ஒரு வாசகனாக நான் அந்த கட்டுரையின் ஊடாக பயணம் செய்கிற பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில மனப்பதிவுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இனிமேல் நாம இந்த அந்நியமாதல் என்று சொல்லக்கூடிய கோட்பாடை வைத்துக்கொண்டு தமிழவனையோ அல்லது நம்ம இந்த காணொலி காட்சி நடத்தக்கூடிய நம்மையோ கூட இணைத்து பார்ப்பதற்கு நிறைய வசதிகள் இருக்கின்றன. இன்றைக்கு காணொலி காட்சிகள் மூலமாக அல்லது கல்லூரியிலே தமிழ்துறை நிறுவனங்கள் நடத்தக்கூடிய கருத்தரங்குகள் மாதிரியாக ஒரு வெகுஜன பரப்பிலே அவைகளெல்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழவன் அவர்கள் அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு தமிழ் மொழிக்கான ஒரு உயரிய ஒரு இடம் பெற வேண்டும் என்கின்ற நினைப்பிலே ஒரு அந்நியமாதல் தன்மையை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டு ஆனால் அதை ஒரு ஆக்க நிலைக்கு கொண்டு போகின்றார். அதே மாதிரியான பாதையிலே தான் இந்த மேலும் வெளியீட்டகமும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று அமைப்பை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் தொடர்ந்து நாம பொதுஜன இலக்கிய பாதையிலிருந்து அந்நியப்பட்டு ஆனால் சோர்வு அடையாமல் நிச்சயமாக இதற்கு ஒரு விடிவு காலம் வரும் என்கின்ற நம்பிக்கையிலே தான் அந்த அந்நியமாதலை நாம் என்ன மாதிரி எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் ஒரு நேர்மறையான ஒரு விளைவாக நமக்கு ஏற்படுத்தி தரும் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு. தமிழவனுடைய சிறுகதைகள் பலவற்றையும் நீங்கள் படித்து பார்த்திருக்கலாம். அவருடைய போதி மரம் என்று சொல்லக்கூடிய கதையோ அல்லது கனடாவில் என்ன வேலை செய்கிறாய் என்று சொல்லக்கூடியதோ அல்லது நீ புரிந்து கொள்வாய் இறுதியாக என்று சொல்லக்கூடியதோ அல்லது தூத்துக்குடியில் ஒரு கொலை என்று சொல்லக்கூடியதோ எந்த கதையாக இருந்தாலும் அதை மதவாதிகள் சொல்லக்கூடிய அது உள்ளொளி மேதமை என்கின்ற தன்மையிலே இல்லாமல் அதை ஒரு உற்பத்தி பொருளாக, உற்பத்தி பொருள் என்று சொன்னாச்சுன்னு சொன்னா ரா மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மூலப்பொருள் ஒன்று இருக்கும். அதை மனதிலே வாங்கி கொண்டு உற்பத்தி பொருளாக நாம் இன்றைக்கு அவருடைய பல சிறுகதைகளையும் பல்வேறு நாவல்களையும் நாம் பார்க்கின்றோம். அடுத்த வாரத்திற்குரிய ஒரு பேசுபொருளாக அல்தூசர் அவர்களுடைய கருத்துருவ சிந்தனைகளும் தமிழவனுடைய சிறுகதைகளும் என்கின்ற ஒரு தலைப்பை நாம் பேசுபொருளாக அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது பற்றிய ஒலி வடிவமும் எழுத்துரு வடிவமும் உங்களுக்கு நான் அனுப்பி தருவேன். அடுத்த வாரம் நாம் விவாதிக்கக்கூடிய பேசுபொருள் லூயிஸ் அல்தூசருடைய கருத்துருவ வகைகளும் தமிழவனுடைய சிறுகதைகளும் என்ற இந்த தலைப்பிலே நாம் உரையாடுவோம். இப்பொழுது இந்த பியர் மேசரி அவர்கள் வைத்த படைப்பு, உற்பத்தி, அந்நியமாதல் என்கின்ற இந்த தலைப்பை நீங்கள் எவ்வாறு உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? அந்த உள்வாங்கிக் கொண்டதிலிருந்து தமிழவனுடைய படைப்புகளிலே அவற்றை எவ்வாறு பிரயோகிக்கலாம், பயன்படுத்தலாம் என்பதை நீங்கள் முன்வந்து உங்களுடைய மனப்பதிவுகளை பலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு.